இந்திய வம்சாவளியை சேர்ந்த சுனிதா_வில்லியம்ஸ் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு போயிருக்காங்க. புதிய ஸ்பேஸ் கிராப்டில் செல்லும் முதல் விண்வெளி வீராங்கனை அப்படிங்கிற சாதனைய இதன் மூலமா அவங்க படிச்சிருக்காங்க. இந்திய நேரப்படி கடந்த புதன்கிழமை இரவு எட்டு இருபத்தி இரண்டு மணி அளவுல சுனிதா_வில்லியம்ஸ் விண்வெளிக்கு பயணம் மேற்கொண்டாங்க. அவரோட பெரி வில்மோரும் பயணிச்சிருக்காரு. அட்லஸ் ஃபைவ் ராக்கெட் மூலமா Boeing Starliner spacecraft அனுப்பப்பட்டிருக்கு. வியாழக்கிழமை இரவு சர்வதேச விண்வெளி நிலையத்தை இது போய் சேர்ந்துள்ளது. சர்வதேச விண்வெளி நிலையத்திற்குள் நுழைந்ததுமே உற்சாகத்துல டான்ஸ் ஆடிக்கிட்டு உள்ள போயிருக்காங்க சுனிதா_வில்லியம்ஸ். அங்க இருக்கிறவங்க அவர்களை ஆற தழுவி வரவேற்றிருக்காங்க. இந்த வீடியோவை போயிங் ஸ்பேஸ் நிறுவனம் தனது எக்ஸ் தளத்துல வெளியிட்டுள்ளது. சுனிதா_வில்லியம்ஸ் விண்வெளிக்கு போகும்போது தன்னுடன் விநாயகர் சிலையையும் பகவத்கீதை புத்தகத்தையும் கொண்டு போயிருக்காங்களாம். அதோடு தனக்கு பிடித்தமான மீன் குழம்பையும் எடுத்து சென்றிருக்கிறதா நாசா தெரிவிச்சிருக்கு. இதன் மூலமா தனக்கு வீட்டில் இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு கிடைக்கிறதா சொல்லியிருக்காங்களாம் சுனிதா_வில்லியம்ஸ். அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்துல இருக்கிற கென்னடி விண்வெளி மையத்திலிருந்து புறப்பட்ட விண்கலத்துல ரெண்டு பேரும் சுமார் இருபத்தி ஏழு மணி நேரம் பயணித்து சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைஞ்சிருக்காங்க. அங்கு சுமார் எட்டு நாட்கள் தங்கியிருந்த ஆய்வு பணிகள் அவங்க மேற்கொள்ள போறாங்க. இந்த ஸ்டார் லைனர் விண்கலம் பாத்தீங்கன்னா ஒரு எஸ்யூவி சைஸ்ல இருக்குமா. இதுல ஏழு பேர் வரைக்கும் பயணிக்க முடியும். இந்த ஸ்டார் லைனர் ஸ்பேஸ் கிராப்ட போயிங் நிறுவனம் வடிவமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து வருஷமா இதை வந்து வடிவமைச்சிருக்காங்களாம். விண்வெளி வீரர்கள் விண்வெளிக்கு போறதுக்காக விண்வெளி வீரர்களே சேர்ந்து டிசைன் செய்த ஒரு ஸ்பேஸ் கிராப்ட் இது அப்படின்னு சொல்லப்படுது. இதுல சுனிதா_வில்லியம்ஸும் கூட பணியாற்றி இருக்காங்க. பல ஆண்டுகளுக்கு முன்பே இதுல விண்வெளி வீரர்களை அனுப்புறதுக்கு நாசா திட்டமிட்டு இருந்தாங்க. இருப்பினும் பல்வேறு முறை அந்த திட்டம் கைவிடப்பட்டுடுச்சு. கடந்த ஜூன் ஒன்றாம் தேதி அன்னைக்கு கூட விண்கலத்துடைய பயணம் கடைசி நேரத்துல ரத்தாகிடுச்சு. காரணம் அதிலிருந்து சில டெக்னிக்கல் கிளிச்சஸ், அதாவது ஹீலியம் வாயு வந்து வெளியேறிச்சான். இதனால உடனடியா லான்ச்ச வந்து ரத்து பண்ணிட்டாங்க. இந்த சூழலில் தான் தற்போது வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டிருக்கு ஸ்டார் லைனர் ஸ்பேஸ் கிராஃப்ட். இந்த லான்ச் எதுக்காக அப்படின்னா விண்வெளி வீரர்கள் இந்த புதிய ஸ்பேஸ் கிராஃப்ட் மூலமா எப்படி போறாங்க, அங்கிருந்து விண்வெளி வீரர்களை கூட்டிட்டு வர்றது உள்ளிட்ட பணிகளை வந்து இதன் மூலமா செய்து பாக்குறாங்க. இதனுடைய மதிப்பு சுமார் நான்கு புள்ளி இரண்டு பில்லியன் டாலர். சுனிதா_வில்லியம்ஸ் அவர்களுக்கு ஐம்பத்தி ஒன்பது வயதாகுது. இது இவங்களுடைய மூன்றாவது விண்வெளி பயணம். யுஎஸ் நேவில பைலட்டா ஒர்க் பண்ணின இவங்க கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டுல நாசா மூலமாக முதல் முறையா விண்வெளிக்கு பயணம் மேற்கொண்டாங்க. இதனை அடுத்து இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டுல இரண்டாவது முறையாக விண்ண தொட்டாங்க. இதுவரைக்கும் முன்னூத்தி இருபத்தி இரண்டு நாட்கள் அவங்க விண்ணிலேயே இருந்து ஆய்வுகளை மேற்கொண்டிருக்காங்க. விண்வெளியில அதிக நேரம் நடைபயின்ற முதல் பெண் அப்படிங்கிற சாதனைக்கும் இவங்க தான் சொந்தக்காரங்க. ஏழு முறை விண்வெளியில நடைபயின்ற சுனிதா.